தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தேவர் சமூக தலைவருக்கு மாரடைப்பு, மருத்துவமனையில் அனுமதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சசிகலா அவர்களுடைய அக்காள் மகன் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக உள்ளார். இவர் பெரியகுளம் தொகுதி மக்களவை உறுப்பினராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். தற்பொழுது பாஜக கூட்டணியில் உள்ளார். சென்னை வந்துள்ள அமித்ஷாவை சந்தித்து பேசலாம் என்று பேசப்பட்டது. இவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டார். ஆனால் இன்று காலை அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனடியாக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது உடல்நிலை குறித்த மருத்துவ அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. மாரடைப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள் அவரது உடல்நிலை குறித்த அறிக்கை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.